வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது. கருவேப்பிலை உடலுக்கு பலத்தை உண்டாக்கக்கூடியது. அதே போல் பசியை தூண்டக்கூடிய சக்தியும் வாய்ந்திருக்கு. கருவேப்பிலை இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்கும் மக்களை. நாம மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம் கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருவென்று வளரும், அதுக்கப்புறம் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் நாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை கருவேப்பிலை நமக்கு கொடுக்குது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் மண்டலம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பெரும்பாலானவர்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீர் சத்தும் நார் சத்தும் அவங்க குறைவாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வளமான நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து செரிமான மண்டலம் சக்தியை சக்தி பெற்று ஆரோக்கியமாக இருக்கும். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செய்ய செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேகரிக்க சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது வயிறு ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்றில் வந்து உணவுகள் தங்காது, குடல்கள்லையும் கழிவுகள் தங்காது. ஸோ வயிறு, குடல் போன்றவையெல்லாம் நல்லா சுத்தமாக்கி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் வந்து நீங்க பெறுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த நீங்கள் சாப்பிடுவீங்க, உணவுகள் சாப்பிடுவீங்க. அந்த உணவுகள் சாப்பிடும்போது கருவேப்பிலையும் அதை கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார்சத்து மூலமாக உணவுகள் செரிமானம் ஆகுவதற்கு அந்த நார்சத்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்றப்படும் பொழுது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உடல் உடலுக்கு மேலே ஏற்படக்கூடிய புற்றுநோய்களையும் சரி பண்ணும். உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு. இதை உடலுக்கு மேலே மற்றும் உணவில் தொடர்ந்து பயன்படுத்தி வருபவர்களுக்கு தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக குறைஞ்சிரும். ஸோ உடல் உள்ளுறுப்புகளில் நீங்கள் கருவேப்பிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கம், கட்டி போன்ற இந்த மாதிரி அமைப்பு, கேன்சர் செல்ஸ் பரவுறதால உடல் உள்ளுறுப்புகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் புற்றுநோய்கள் தாக்காமல் உங்களை வந்து பாதுகாத்துக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் தடுக்கணும், அதை வந்து நீங்கள் நீக்கிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய தோள்கள்லையுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். தோலில் இருக்கக்கூடிய அந்த செல்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தினாலும் அந்த ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோல் நோய் வந்து ஏற்படும். இந்த குறைபாட்டை வந்து சரி பண்ணுறதுக்கு கடுகு எண்ணெயை மருத்துவத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. கடுகு எண்ணெயும் சிறப்பாக அதுக்கு வந்து செயல்பட்டு அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணிடும்.
ஸோ நம்மளுடைய உணவுகளில் கருவேப்பிலையை நம்ம நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் உள்ளிருந்து தோள்களில் வந்து இந்த சொரியாசிஸ் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும். அப்போ தோல் சார்ந்த வியாதிகள் இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, சொரியாசிஸ் மட்டும் கிடையாது மக்களே. ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு, முன்னாடியே நீங்கள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு, க்யூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது இன்றைய காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆனால் பல பேருக்கும் தலையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. தலைமுடி வந்து கொட்டி போகிறது, முடி வந்து இளம் வயசுலேயே நரைச்சு போகிறது, பித்தநரை இளம் வயசில் ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. பேன் பொடுகு தொல்லை எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கருவேப்பிலை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உடனே வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்றது வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கிறதுன்றதை பொறுத்து தான் தலைமுடி மீண்டும் அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து உடனே நீங்கள் ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கணும் அப்படின்னா கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் தலையிலுக்கு தடவி வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையுமே உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். அதாவது உங்களுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, ஸோ அந்த அனிமியா ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிட்டு அந்த ப்ராப்ளத்தை வராமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள், ரத்த சிகப்பணுக்கள் இது ரெண்டுமே கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ ரத்த வெள்ளையணுக்கள் குறையும் போது இம்யூன் பவர் வந்து நமக்கு ப்ராப்ளம் ஏற்படும். ரத்த சிகப்பணுக்கள் கரை குறையும் போது அனிமியா பிரச்சனை ஏற்படும். ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவு கரெக்டான லெவல் இல்லை அப்படின்னா அது குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைஞ்சது அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு வேண்டிய அந்த ஆக்சிஜன் சப்ளை நமக்கு க தட்டுப்பட ஆரம்பிக்கும். இப்போ ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கிடைக்கல அப்படின்னா உடல் நமக்கு சோர்வாக இருக்கும். மயக்கம், குமட்டல், வாந்தி உணர்வு, உடல் பலவீனமாக இருப்பது, உடல் சோர்வாகவே இருப்பது, எந்த ஒரு வேலையுமே நம்ம முழு கவனம் செலுத்த முடியக்கூடிய அந்த நிலை இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ அப்போ வந்து முழுமையாக கவனம் வந்து நம்மளால் செலுத்த முடியாது. ஸோ இப்போ நமக்கு இது க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வளமான அளவில் இரும்பு சத்து நமக்கு வேணும். ஏன்னா இரும்பு சத்து குறைபாடுனால தான் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை ஏற்படுது. ஸோ இப்போ நீங்கள் இரும்பு சத்து பெறுவதற்கு கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளையை கொடுத்து அனிமியா பிரச்சனை உங்களை விடுபட வச்சிடும். எந்த அறிகுறிகளுமே உங்களுக்கு இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனையே எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்திகரிக்கப்படும். இதுக்கு நீங்கள் கருவேப்பிலை இலைகளை உணவுகள் அப்படியே பச்சையாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சமைச்சும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளினுடைய பொடிகளை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விஷக்கடி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் வந்து விஷக்கடிக்கு மருந்தாகவே கருவேப்பிலை வந்து பயன்படுத்த முடியாது. அந்த விஷக்கடியினுடைய அந்த விஷம் வந்து பரவி உங்களுக்கு அலர்ஜி, ஒவ்வாமை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு முதலுதவி சிகிச்சையாக தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்கள் எல்லாம் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். இவற்றினால கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து அவங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுத்தலாம். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ், ஒவ்வாமை நிறைய இருக்கும். இப்போ இதுக்கு வந்து உடனடியாக அவங்க கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடும்போது இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய அந்த நச்சுக்கள் வந்து ஓரளவு முறிய ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முதலுதவி சிகிச்சை மாதிரி தான் இதை வந்து பயன்படுத்தணும். அந்த விஷம் வந்து மேலும் மேலும் பரவாமல் அது அலர்ஜி ஆகாமல் தடுக்கிறதுக்காக தான் கருவேப்பிலை சாப்பிடணும். உடனே நம்ம மருத்துவமனைக்கு சென்று அந்த விஷக்கடிக்கு மருத்துவம் பார்த்து விடுவது நல்லது. நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கருவேப்பிலை எடுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலை வந்து கசப்புத்தன்மை கொண்டிருக்கு அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோல் ஆகிடும். அதாவது இது வந்து சர்க்கரை இது வந்து கசப்புத்தன்மை கொண்டு இருக்கிறதால உங்களுடைய ரத்தத்தில் சீக்கிரமே வந்து செயல்புரிஞ்சு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு வெகு விரைவிலேயே ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம் கண்ட்ரோலில் வந்துடும். இப்போ நாளடைவில் உங்களுக்கு வந்து சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே நீங்கள் வந்து கருவேப்பிலையை அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் பிரச்சனை விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போது நான்வெஜ் ஃபுட்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் இல்லையா, நம்ம தொடர்ந்து தினமும் அதிக அளவு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா கல்லீரல் நமக்கு ஃபெயில் ஆகும். அதே போல் தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா கல்லீரலுடைய அந்த செயல்பாடுகளை நமக்கு ஒரு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படுவதற்கு கடுமையான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நமக்கு வந்து அந்த மிகுந்த ஆபத்தை வந்து ஏற்படுத்திடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆபத்தெல்லாம் ஏற்படாமல் கல்லீரலுடைய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கொண்டு அதை ஒரு நல்ல உறுப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகளை வெளியேற்றுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சையாகவோ அல்லது உணவுகளை சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், நச்சுக்கிருமிகள் அத்தனையுமே உங்களுக்கு வந்து வெளியேறிடும். கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து புதுப்பிக்கப்பட்டு அது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான உறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை வந்து பெறணும் அப்படின்னா தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து கருவேப்பிலை வந்து அவங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்காதீங்க. தொடர்ந்து எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாவது உங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.